தமிழக தீயணைப்புத்துறை டிஜிபி சீமா அகர்வால் தீ பாதுகாப்பு விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்த உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை அலுவலகத்தில் தீ பாதுகாப்பு குறித்த 2 நாள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. தீயணைப்புத்துறையினர் பொதுமக்களுக்கு தீ தடுப்பு குறித்து எடுத்துரைத்தனர். கார்களில் திடீரென தீப்பிடித்தால் அதை அணைப்பதற்கு காரிலேயே ஒரு சிறிய தீயணைப்பு கருவி வைத்திருக்க வேண்டும். சிலிண்டர்களில் கேஸ் கசிவு இருந்தால் அதை அறிந்து மின்விளக்கு போடக்கூடாது. சிலிண்டரில் ரெகுலேட்டரை அணைத்துவிட்டு அதை தனியாக எடுத்துவிட்டு மூடியால் மூட வேண்டும். அதன் பின் சம்பந்தப்பட்ட கேஸ் ஏஜென்சி தகவல் தெரிவிக்க வேண்டும் என கூறினார். தீயணைப்பு வீரர்கள் தங்களது உயிரை பணயம் வைத்து மக்களை காப்பாற்றுகின்றனர். மீட்பு பணிகளில் உயிரும் தியாகம் செய்துள்ளனர். நியூயார்க் இரட்டை கோபுரத்தில் பின்லாடன் தாக்குதல் நடத்திய போது மக்களை காப்பாற்றும் முயற்சியில் 50க்கும் மேற்பட்ட வீரர்கள் இறந்தனர். விலங்குகள் கிணற்றில் தவறி விழுந்தாலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதில் சிக்கிக்கொண்டவர்களை பாதுகாப்பாக மீட்பது மட்டுமே தீயணைப்பு வீரர்களின் தலையாய கடமையாகும் என கூறினார். நீர்நிலைகளில் படகுகள் பரிசல்களில் பயணித்தால் உயிர்காக்கும் உடைகளை அணிய அறிவுறுத்தினார். வாங்க கற்றுக்கொள்வோம் என்ற தலைப்பில் தீ தடுப்பு பாதுகாப்பு அறிவும் உயிர்களை காப்போம் நிகழ்ச்சி தீயணைப்பு நிலைய வளாகத்தில் பாதுகாப்பு உபகரணங்கள் கண்காட்சியாக வைக்கப்பட்டுள்ளன. அதனை பார்வையாளர்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். உபகரணங்கள் பயன்படுத்துவது குறித்து தீயணைப்பு வீரர்கள் விளக்கி கூறினார்கள்.
அடிப்படையாகவும் கொஞ்சம் தீ அதிகமாக இருக்கும்போது தண்ணி அந்த மாதிரி ஓஸ் ரீலு இதெல்லாம் பயன்படுத்தலாம். ஆனால் அடிப்படையாக நீங்கள் ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி தீயணைப்பு கருவிகள் சிறுசாக இருக்கும். இது வந்து டிசிபி, ட்ரை கெமிக்கல் பவுடர். இதில் மோனோ அமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிற மூலப்பொருளை CO2 case மூலியமாக அடிப்படையாக தீயணைப்பு கருவிகள் இருக்கும். அதை பயன்படுத்த தெரிஞ்சாச்சுன்னா நம்ம வந்து உடனடியாக உலகத்தில் எதுவுமே கிடையாது. பொதுவாக உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த இரட்டை கோபுரம் ஒரு விபத்து நடந்தது, பின்லேடன் தெரியுமா உங்களுக்கு? அவருடைய தலைமையில் அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்டது. பெரிய 25 மாடி 30 மாடி கட்டடங்களில் பிளேன் விட்டு மோதி, அது நியூஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுமா? தெரியும். அடிக்கடி நினைவு நாள் வர்றதுனால அப்போ பார்த்துருப்பீங்க. ஏன்னா அப்போ வந்து அங்கே வர்த்தக கட்டிடம் அது. அந்த கட்டிடத்தில் இல்லாத பொருளே கிடையாது. அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டணும்னா எவ்வளோ தண்டி.